சிவாய நம உறவுகளே, நான் நிறைய சிவாலயங்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவில் உள்ள சிவாலயங்களுக்கு செல்வேன். அப்படி செல்லும்போது பல விதமான உறவுகளை, சிவனடியார்களை சந்தித்திருக்கிறேன். அப்படி சந்தித்தவர்கள் என்னை மனம் கவர்ந்த ஒரு சிவனடியார் யார் என்றால், திருவண்ணாமலையில் அவர் தன் குடும்பங்கள் எல்லா பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு தெருவோரமாக இருந்து தெருவிலேயே படுத்து அதிலேயே கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு சிவனடியார். அப்போ திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் நான் போய்கொண்டிருக்கும்போது இவர்கிட்ட போய் ஒரு சிறு தொகை பணத்தை கொடுத்தேன். கொடுக்கும்போது அவர் கையை கும்பிட்டு தான் பணம் வாங்குவதில்லை என்று கூறினார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, வியப்பாக இருந்தது. இப்படியான ஒரு மனிதர், அதாவது பணம் கொடுக்கும்போது அவர் ஒரு தெருவோரமாக இருக்கிறார், அவருக்கு ஒரு தரம் இல்லை. அப்படி இருந்தும் பணம் கொடுக்கும்போது வாங்க மறுத்து வேண்டாம் என்று சொல்கிறார் போட்டு. அப்போ நான் கேட்டேன், ஐயா ஏன் ஐயா வேண்டாம் என்று கேட்குறீங்க சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் தன்னை பற்றி ஒரு அறிமுகத்தை தந்தார். தான் ஒரு பொறியியலாளர் என்றும், தனக்கு குடும்பம் பிள்ளை எல்லாம் இருக்குது, எல்லோரும் நல்ல நிலையில் இருக்கணும் என்றும், தான் இறைவனை தேடிய பயணத்தில் எல்லாத்தையும் துறந்துட்டு தான் இப்படியான ஒரு பாதையில் இறைவனை தேடி வந்துட்டு ரெண்டும், அப்படி வரும்போது தான் பணத்தை தொடுறதில்லைன்றது தன்னுடைய ஒரு கொள்கையை முடிவெடுத்துண்டு தான் இந்த பாதையில் வந்தேன். அப்போ தனக்கு பணத்தை தவிர பணத்தை தான் தொட மாட்டேன், அதை தவிர தனக்கு ஏதாவது தேவையென்றால் அதை மட்டும், உணவோ ரெடி வேறு என்னமென்றால் அது தேவைப்படும் போது மட்டும் கை நீட்டு வேண்டும், மற்றும்படி நான் பணத்தை தொடுறதில்லை என்ற ஒரு கொள்கையாக இருக்கிறேன்னு சொன்னார். மிகவும் வியப்பாக இருந்தது. இப்படியான மனிதர்கள் இப்போவும் என்ற இனத்தில் இருக்கணும், இப்படி வாழுகினோம் என்று. இப்படியான மனிதர்களை நீங்கள் சந்தித்திருந்தால் உங்கள் கருத்துக்களையும் அது சார்ந்த விவரங்களையும் தெரிவியுங்கள். நம சிவாய.